ஹோட்டல் ஸ்டேயிங்லேருந்து துபாயில் ஸ்டே பண்ணுற அக்காமடேஷன்லேருந்து எல்லாமே அந்த கேங்கே பார்த்துக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரம்யா ராவுக்கு துபாய்க்கு to Bangalore to Dubai, Dubai to பெங்களூருக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு ட்ரிப்புக்கு 12 லட்சத்துலேருந்து 13 லட்சம் வரைக்கும் பே பண்ணப்பட்டிருக்கு இந்த பெண்ணு. இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இந்த டிஆர்ஐ டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு டவுட் வருது. எதுக்கு இந்த பொண்ணு வந்து இந்த அளவுக்கு டிராவல் பண்ணுறாளே, இவ யாரு, என்ன பண்றா, துபாய்க்கும் பெங்களூருக்கும் இவளுக்கு என்ன கனெக்ஷன் இருக்கு, பெங்களூர்ல இவளோட ஃபுல் நேரம் ஃபுல் டைம் ஒர்க்கு என்ன, இவங்க யாரோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் அப்படின்னு இந்த பெண்ணோட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனை இந்த டிஆர்ஐ டிபார்ட்மெண்ட் வந்து ஸ்கேன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பட் இவங்களை ட்ராப் பண்ணுறாங்கன்றது ரம்யா ராவுக்கு தெரியும். அந்த பேஸில் தான் ரம்யா ராவ் துபாயிலிருந்து ஏர்போர்ட்டில் மார்ச் 3ஆம் தேதி இறங்குறாங்க. அப்போது ரம்யா ராவை வந்து கஸ்டம்ஸ் டியூட்டி ஆஃபீஸர்ஸுங்க வந்து ஸ்கேனிங் பண்ண எடுத்துக்கிறாங்க. ஸோ அவங்கள இன்வெஸ்டிகேஷன் இன்ட்ராகேஷன்.